தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை உள்ளிட்ட அனைத்து நகரங்களிலும் மக்கள் கடைசி நேர ஷாப்பிங்கில் ஈடுபட்டுள்ளனர். தென் மாவட்டங்களில் கடந்த 2 தினங்களாக மழை பெய்ததால் துணிக்கடைகளில் மக்கள் கூட்டம் சற்றே குறைவாக காணப்பட்டது. இன்று ஒரு சில மாவட்டங்களை தவிர மற்ற பகுதிகளில் மழை குறைந்துள்ளதால் மக்கள் பண்டிகைக்கு தேவையான ஆடைகள், இனிப்புகள் மற்றும் பட்டாசுகளை வாங்க குவிந்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை சொந்த ஊர்களில் கொண்டாடுவதற்காக புறப்பட்டுச் செல்வதால் சென்னை எழும்பூர் சென்ட்ரல் உள்ளிட்ட அனைத்து முக்கிய ரயில் நிலையங்களிலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதேபோல் மாதவரம், கோயம்பேடு, பெருங்களத்தூர் மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையங்களில் மக்கள் அதிக அளவில் திரண்டு வெளியூர்களுக்கு சென்ற வண்ணம் உள்ளனர். ரயில்கள் மற்றும் பேருந்துகளில் முன்பதிவு செய்தவர்களும் முன்பதிவு இல்லாமல் பயணிப்போரும் திரண்டு செல்வதால் ரயில் மற்றும் பேருந்து நிலையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ராமபிரான் ராவணனை அழித்து அயோத்தி திரும்பிய நாளாகவும், கிருஷ்ணர் நரகாசுரனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதை நினைவுபடுத்தும் நாளாகவும் தீபாவளி திருநாள் கொண்டாடப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நன்னாளில் அனைவரும் உடல் நலத்தோடும் இன்பம் பெருகி அனைவரது இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பெருகட்டும் என்றும், தமிழ்நாட்டில் மக்களின் துயரங்களுக்கு தீர்வு ஏற்படவும், வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் விரும்பும் நல்லாட்சி மலர்ந்திடவும் பிரார்த்திப்போம் என்றும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதேபோல் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்ட தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் பிறந்த நாளையொட்டி அவருடைய புகழை போற்றி வணங்குவோம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், நாமக்கல் கவிஞரின் தேசபக்தி மிகுந்த பேச்சுக்கள் மூலம் பல இளைஞர்களை தேச தொண்டர்களாக மாற்றி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். ஆங்கிலேய அரசின் தடை உத்தரவையும் மீறி கூட்டங்களில் உரையாற்றியதால் சிறை தண்டனையும் கொடுமைகளையும் அனுபவித்தவர் ராமலிங்கம் பிள்ளை என்று நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வரும் நிலையில் கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் விட்டு விட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. இதனிடையே நாளை மறுநாள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்பதால் மாநிலத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மேட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து உயர்ந்துள்ளது. இன்று காலை அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 9026 கன அடியிலிருந்து 10,374 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 119 அடியாக உயர்ந்தது. காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 1000 கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 500 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல தேசிய பேரிடர் மீட்புக் குழுவின் 180 வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக அந்த குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிப்புகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏதுவாக மாவட்ட நிர்வாகம் அழைப்பு விடுத்தால் உடனடியாக புறப்பட்டு செல்லும் வகையில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படை பிரிவின் துணை கமாண்டன்ட் பிரவீன் பிரசாத் தெரிவித்துள்ளார். ரப்பர் படகுகள், கயிறு, உயிர்காக்கும் கருவிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆழ்நிலை நீர்மூழ்கி வீரர்கள், மோப்ப நாய்களும் தயாராக உள்ளதாகவும் அவர் கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மலைப்பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் மேட்டுப்பாளையம் உதகை இடையே மலை ரயில் இன்று நிறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை நீடித்து வருகிறது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகமண்டலத்திற்கு செல்லும் ரயில் வழித்தடத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மலை ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் வழித்தடம் 3இல் பசுமை வழிச்சாலை மற்றும் மந்தைவெளி நிலையம் இடையே சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கியது. இந்த சுரங்கப்பாதை பணிகளுக்கு நொய்யல் மற்றும் வைகை என பெயரிடப்பட்ட 2 சுரங்கம் தோண்டும் எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதில் வைகை என்ற சுரங்கம் தோண்டும் எந்திரம் பசுமை வழிச்சாலையிலிருந்து 775 மீட்டர் நீளத்துக்கு சுரங்கம் தோண்டும் பணியை தொடங்கி நேற்று மந்தைவெளி நிலையத்தை வெற்றிகரமாக வந்தடைந்தது.